வேண்டியதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த இடத்துலயாக்கு இப்ப நான் இருக்கேன். என் தங்கச்சியில உங்க கையில இருக்கா?
ஆமா மாப்பிள்ள.
ஆமா, கீழ் உலகம் போகணும், நீங்க பூல இருக்கீங்க.
ஆமா,
நான் எப்படி செல்வேன் அந்தான் என்று சொன்னேன்.
மாயவன் கையிலே அணிந்திருந்தானே கடையாளி,
சிவனின் விரலிலே இந்த கடையாளியை பூமி அல்லாத கடலிலே போட
அது கீழ் உலகத்திலே சென்று வேறொன்றி
மேலுலகத்தில் மலராண்டு மலர்ந்தது. தாமரை தண்டு வழியாக வேட்டுவாளி வடிவுணர்த்து வருகிறார் மாயவன்.
அடே அப்பா வேட்டுவாளி,
வேட்டுவாளின்னு சொன்னா நம்ம சுடலமாட சுவாமி அலைக்கடிப்பாங்களே, அதுதானே?
அது வெட்டுவாளிம்மா,
அப்ப வேட்டுவாளின்னா நம்ம ராஜாக்கமங்கலம் ஜங்ஷன் பாத்திர கடையில கட்டி போடுறது அந்த வாளியா?
அது சோத்துவாளி.
அப்ப வைத்தீஸ் வேட்டுவாளி.
அம்மா புதுசா கல்யாணம் முடிஞ்சு இந்த புதுமண தம்பதிக்கு உட்கார்ந்துருக்க வீட்டுல அவ அம்மாவுக்கு கூடு விசேஷமா இருப்பான்னா அது அன்னைக்கு கூடு கட்டும்.
கல்யாணம் முடிஞ்சு இருக்க வீட்டுல சொன்னா அந்த பையனுக்கு அம்மா விசேஷமா இருப்பாளா இல்ல அந்த பொண்ணுக்கு அம்மா விசேஷமா இருப்பாளா?
இனி பொண்ணுக்கு அம்மா விசேஷமா இருந்தாலும் சரி, பையனுக்கு அம்மா விசேஷமா இருந்தாலும் சரி.
நானா சொன்னேன் 7:30, நீ தானே சொன்ன அம்மா வருது.
ஏமா அதாவது அந்த பொண்ணு கல்யாண பொண்ணு அவன் விசேஷமா இருந்தா அது கூடு கட்டணும்னு சொல்லுவோம்.
கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு. ஓ, அப்படி சொல்லுவாங்களோ?
ஆமா, அதான் வேட்டுவாள்.
சரி சரி. ஓ சரிண்ணே சரி.
அதான் அதான் மாத்தி பிடிச்சு கூடு கொட்டுனால விசேஷம்.
அது கட்டுனாலும் விசேஷம், விசேஷம் தான்.
ஆமாம்மா.
அந்த வேளையில் நேர மந்திரகனி இடத்துல இருந்து மந்திரகனியை கூப்பிட்டாரு.
அப்படி அம்மா மந்திரணி நந்தா அன்னை கண்ணன் நாராயணன் வந்து
மந்திரகனி அது யாரு? வாங்கண்ணே, வாங்க வாங்க வாங்க. அண்ணா நாராயணா மணிவண்ணா வந்ததுக்குரிய காரணம் என்ன?
அங்கே மேலுலகத்தை பாத்தியா?
என்ன? ஆமா, கீழ் உலகத்தை பாத்தீங்களா பச்சை பசையில் அழகா இருக்கு.
அங்க என்ன நடக்குன்னு உனக்கு தெரியுமா?
இதைத்தானே பார்க்க முடியும். அங்கே எதுக்கு நான் பார்க்க போறேன்?
ஈரேழு 14 புவனங்களும் அழிந்து போய்விட்டது.
உலகம் அடைந்த காரணம்
அம்மா பார்வதியாளுடைய சொல்லுக்கிணங்கி பரமன் நடனமாடிய காரணத்தினால் இந்த உலகமே அழிஞ்சு போச்சு.
காரணத்தினால் ஐயோ, அதுக்கு என்ன பண்றது?
இப்ப இந்த உலகத்தை படைக்கணும் இல்லையா? உன்னுடைய உதவி எனக்கு தேவை.
நான் என்னன்னா உங்களுக்கு செய்யணும்?
தங்கச்சி ஒரு படி மண்.
குங்கும மண் தந்தாயானால் மண்ணின் பெருமை பெண்ணில் தெரியும் என்று சொன்னார்.
ஆமா, உன் கையால கொடு. சரி, அதானே அதானே
ஒருபடி மண்ணை எடுத்த மந்திரகனி மந்திரம் தேசிய வைத்த மாயனுடைய கரத்தில் கொடுத்தாய்.
வலது உள்ளங்கையில வாங்கி அந்த ஒருபடி மண்ணை எடுத்துப்பார்.
ஒருவேளை அந்த மண்ணு காணாதுன்னு சிவன் சொன்னாலும் நம்ம தானே மறுபடியும் அலையணும்.
ஏன் மறுபடியும் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சு தெரியக்கூடிய வயசானமா இனி இந்த பருவமா நமக்கு?
ஓடிச்சாடி விளையாடுற பிராயமா இது அப்படி என்று சொல்லி
அப்படி இரண்டு படி அதாவது மந்திரகிணிக்கு தெரியாமல்
இடது கையால ஒருபடி மண் எடுத்து பின்னாடி வச்சுக்கிட்டாரு.
மாயவன் களை வாங்குற.
புறப்பட்டு வரக்கூடிய வேளையில் கண்ணி கொடுத்த மண் கரு உருவாகி இருக்கிறது.
சரியால் மாயவன் களவு செய்த மண்ணானது நடு கடலிலே கரைந்து போகுது.
இதுல இருந்து பார்த்தா உங்களுக்கு என்னன்னே தெரியுது.
இதுல இருந்து பார்க்கும்போது கோயில்ல அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட என்ன இப்போ பூஜை கொடுக்குறக்குள்ள டைமுக்குள்ள எல்லா பொருளும் ரெடி ஆயிட்டு மக்கள் எல்லாம் வில்லுப்பாட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
அலங்காரம் முடிஞ்சாச்சு, ரெடி பண்ணி வச்சிருக்கு. என்ன யார் வந்திருக்கா?
இல்ல மக்கள் வில்லுப்பாட்டு பார்த்துட்டு பேர் விட்ட ஆள்.
வந்திருக்காங்க. பேர் பெற்றது யாரு?
ஆமா, நம்ம அண்ணாச்சி ராமச்சந்திரன் குடற்புலவர்.
உங்க அண்ணன் ஆமா, ராமச்சந்திர புலவர்.
ஆமா, அண்ணவர்கள் வந்திருக்கிறாங்க.
அவங்க வந்திருக்காங்க. வந்திருக்காங்க.
ஐசுகாரர் வெளியே நிற்கிறாரு, சமையல்காரர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயாச்சு.
ஐசுகார் வந்திருக்காரு, செட்டுக்காரன் உட்காந்துருக்காங்க. இதெல்லாம நான் ஓட்ட கேட்டேன், அறிவு கட்டவனே.
இருந்து பார்த்தா இதெல்லாம் தானே தெரியுது.
ஏல கையில இருக்க மண்ணு கரைச்சி போச்சு, அதுல இருந்து என்ன தெரியுது?
அம்மா களவு செய்த பொருள் கடவாய் கஞ்சி குதகாது என்று சொல்வார்கள்.
ஆனால்
மாயவனுடைய கையிலிருந்து பிரித்து சென்ற மண்கள் அது பாழாகுமா?
அது நேர தாமரை தண்டிலுமே பற்றி பிடித்துக் கொண்டதாம்.
அதான் இன்றைக்கு தாமரை தட்டை பாரு, அப்படி ஒரு சொரசொரப்பா.
ஆமா, மண்ணை பிடிச்ச மாதிரி மணமணன்னு இருக்குமா.
ஆமா
ஆகையால் ஒருபடி மண்ணை கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆமையா.
நாலு கூறாக பாவித்து பிரிக்கக்கூடிய வேளையில் நடுவிலே தோன்றி வருகிறது தானாகி கொண்ட கைலாச மாமலை.
சரி.
அந்த கைலாச மலையிலே இந்திரன், இறையவன், கிண்ணறர், கெம்புருடர் என்று சொல்லி எல்லோரும் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா. அடேங்கப்பா.
இருந்தார் கையிலே பரமசிவன் என்றென்றும் அறந்தவர் போலே. அறந்தாமுலைய சிவன் பெரிது அல்லதே நான் பெரிதளவோ. மறிந்தே உலகம் அழிவதென்ன மகாதேவர் அறியாத பொருள். சிறந்தே சிவனும் பார்வதியும் தேவர் வணங்க இனிதிருந்தார். கைலாசம் உதித்த போது
உதித்த போது
கரைக்கண்ணனார் பரமசிவன்
அவர் பரமசிவன்
ஒயிலாகே மனம் மகிழ்ந்து
மனமகிழ்ந்து
உடையவனார் ஏது சொல்வார்?
அவர் ஏது சொல்வார்?
இந்த மலை தாண்டொழிக்க இன்னும் ஒரு சண்டதியை சந்தமுள்ள பரமசிவன்
பரமசிவன்
தானாகே பிறவி செய்தார்.
பிறவி செய்தார்
அந்த பிறவி செய்த சண்டந்தியோ
சண்டந்தியோ
பரிசடையோன் இடத்தில் வந்தான்.
சடையிடத்தில் வந்தார்.
அந்த கரைக்கண்ணனார் இடமதிலே
அம்மா இடமதில
அம்மை காரிகையோ வந்து நின்று
வந்தோரில்
ஏதேதோ பரமசிவா எதை பிறவி செய்ததென்னே
இறைவா ஏதேது பரமசிவா என்னை பிறவி செய்ததென்ன
அறம்பிள்ளாய் சண்டத்தியே
சண்டத்தீய
வார்த்தை வந்து சொல்ல கேளு.
அம்மா சொல்ல கேளு.
இந்த நல்ல கையிலை தன்னை
இந்த கையிலை தன்னை
இதை தூத்து மெழுகும் என்றார்.
தூத்து மெழுகும்
சண்டமுடல் உரை கேட்டு
முறை கேட்டு
அந்த சண்டத்தையோ சம்மதித்து
சம்மதித்து
அந்த கைலாசோ தூத்து மெழுகி
தூத்து மெழுகி
அந்த காரிகையால் சண்டத்தையோ
சண்டத்தையோ
மயில் போலே நடையழகி வாழ்ந்திருக்கும் நாளையிலே இந்த நல்ல கையிலே
கையில
வாழ்ந்திருக்கும் நாளையிலே
அந்த நாளதிலே
அவள் 12 வயதிலே
வயதிலே
பாவை நல்லாள் திருபோத்தாள். அந்த திருபோத்தே சண்டத்தியை
திருப்பூத்தாள் சண்டத்தீயை
திடமுடனே காட்டில் விட்டார்.
காட்டில் விட்டார்
கருத்துடனே தான் இருக்கே
ஆறிருக்க
அந்த கரிகண்டனார் திருவருளால்
திருவருளால்.
மறையோர்கள் மாலை கட்டி மகாதேவருக்கு கொடுவரவி.
உடையா.